திருச்சிற்றம்பளம் என் பெயர் சுபயோகம் பதிவு நம்பர் வந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு ரங்கநாதர் போட் கங்கா சங்காச காவேரி ஸ்ரீரங்கேச மனோகரி கல்யாணகாரி கனுசாரி நமஸ்தேஸ்து சுகாசரி ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி மஞ்சள் குங்குமம் மங்கணி சூடி இன்பம் பொங்கும் தென் கங்கை நீராடி தென்றல் போல நீ ஆடடி மஞ்சள் குங்குமம் மங்கினி சூடி தெய்வ பாசுரம் பாடடி ஸ்ரீரங்கரங்கநாதனின் பாதம் பந்தனம் செய்யடி ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி கொள்ளிடம் நீர் மீது நர்த்தனம் ஆடும் மெல்லிய பூங்காற்று மந்திரம் பாடும் செங்கணி மேலாடும் மாமரம் ரங்கனின் பேர் சொல்லி சாமர வீசும் அந்நாளில் சோழ மன்னர்கள் ஆக்கி வைத்தனராலயம் அம்மாடி என்ன சொல்லுவேன் கோவில் கோபுரம் ஆயிரம் நாக நெஞ்சையல்லுமே தெய்வ பூந்தமிழ் பாயிரம் ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் வந்தனம் செய்யடி ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி இன்பம் பொங்கும் தென் கங்கை நீராடி தென்றல் போல ஆடடி மஞ்சள் குங்குமம் மங்கை நீ சூடி தெய்வ பாசுரம் பாடடி ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் பந்தனம் செய்யடி ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி கன்னடம் தாய் வீடு கண்ணி கன்னிண்மறு வீடு தென்னகமாகும் கங்கையின் மேலான காவிரி தீர்த்தம் மங்கள நீராட முன் தீர்க்கும் நீர் வண்ணம் எங்கு மேவிட நஞ்சை புஞ்சைகள் பாரடி ஊர் வண்ணம் என்ன கூறுவேன் தேவலோகமே தானடி வேறெங்கு சென்ற போதிலும் இந்த இன்பங்கள் ஏதடி ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் பந்தனம் செய்யடி ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி இன்பம் பொங்கும் தன் தென்கங்கை நீராடி தென்றல் போன நீ ஆடடி மஞ்சள் குங்குமம் மங்கை நீ தெய்வ பாசுரம் பாடடி ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் பந்தனம் செய்யடி ஸ்ரீரங்க ரங்கநாதனின் பாதம் பந்தனம் செய்யடி ஸ்ரீதேவி ரங்கநாயகி நாமம் சந்ததம் சொல்லடி திருச்சிற்றம்பலம்